அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்குள்ளான அரசியல்வாதி ஒருவர் ரூபாய் நோட்டு குவியலில் தூங்கும் புகைப்படம் வெளியாகி வைரலாகி வருகிறது. அசாம் மாநிலம் ஊடல்கிரி மாவட்டத்தில் உள்ள பைரகுரியில் கிராம சபை வளர்ச்சிக் குழுவின் தலைவராக இருந்தவர்தான் பெஞ்சமின் பாசுமாத்ரி. போடோலாந்து பிராந்தியத்தை சேர்ந்த அரசியல்வாதியான இவர் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் மற்றும் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் உள்ளிட்டவற்றில் முறைகேடில் ஈடுபட்டதாக ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற ஏழை பயனாளிகளிடமிருந்து அவர் லஞ்சம் பெற்றதாக புகார்கள் உள்ளன. இந்த சூழ்நிலையில்தான் பெஞ்சமின் பாசுமாத்ரி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் நிறைந்த ஒரு படுக்கையில் படுத்திருப்பது போன்று ஒரு போட்டோ வெளியாகி வைரலாகி வருகிறது. இவர் ஊழலுக்கு எதிரான நிலைப்பாட்டிற்கு பெயர் பெற்ற யூ பி பி எல் கட்சியை சேர்ந்தவர் என்பதால் இந்த புகைப்படம் அக்கட்சிக்கு தேர்தல் நேரத்தில் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பெஞ்சமின் பாசுமாத்ரி கட்சியிலிருந்து கடந்த ஜனவரி பத்தாம் தேதியே நீக்கப்பட்டு விட்டதாக யூ பி பி எல் தலைவரும் போடோலாந்து டெரிட்டோரியல் கவுன்சிலின் தலைமை நிர்வாக உறுப்பினர் பிரமோத் போரோ விளக்கம் அளித்துள்ளார். மேலும் அவரை கட்சியுடன் தொடர்பு படுத்த வேண்டாம் எனவும் அவரது செயல்களுக்கு அவரே பொறுப்பானவர் என்றும் பிரமோத் போரோ கேட்டுக் கொண்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, இந்த விவகாரம் பற்றி விளக்கம் அளித்துள்ள பெஞ்சமின், இந்த சம்பவம் ஐந்து வருடங்கள் பழமையானது என்றும் இந்த புகைப்படம் இப்போது வைரலாக்கப்பட்டது அரசியல் சதி என்றும் கூறியுள்ளார். அந்த புகைப்படத்தால் தன்னை எதிர்க்கட்சியினர் பலரும் பிளாக்மெயில் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த போட்டோ எப்படி எடுக்கப்பட்டது என்பது பற்றி தெளிவுபடுத்தியுள்ள அவர், தனது சகோதரியிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் கடன் வாங்கியதாகவும் அப்போது தனது பார்ட்னர் ஒருவர் அதனை தன் மீது வைத்து அப்படி ஒரு புகைப்படத்தை எடுத்ததாகவும் கூறியுள்ளார். அசாமில் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் யூ பி பி எல் கட்சியில் இருந்த நபர் ஒருவர் ரூபாய் நோட்டில் படுத்துக் கொண்டிருக்கும் இந்த போட்டோ தற்போது தேர்தல் நேரத்தில் வெளியாகி அசாம் அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.